வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இந்த 3 மாநில தேர்தல், அதை விட முக்கியம் ஹரியானா, ஜார்க்கண்ட் மாநில தேர்தல், அது இந்தி பெல்ட். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி சைஃப் அலிகான், அதாவது கரீனா கபூர் அவங்க கணவர், இந்தியில் பெரிய ஸ்டார் அவர், அவங்க மனைவியும் ஸ்டார் தான். அவர் சொன்ன ஒரு வார்த்தை இன்றைக்கி சமூக ஊடகங்களில் பெரிய அளவுக்கு போயிட்டுருக்குது. காங்கிரஸுடைய செய்தி தொடர்பாளர் அதை டேக் பண்ணி போடுறாரு. இந்த வீடியோ வைரல் ஆகிட்டுருக்கு. அதாவது இந்தியா டுடே கான்கேவ்ல அவர் பேசின வார்த்தை, இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்திய அரசியல்வாதிகளில் மிகவும் துணிச்சலானவர், தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படையாக சொல்லக்கூடியவர், நான் பார்த்து வியந்த மனிதர் rahulgandhi அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இப்போ நீங்கள் அடுத்து கேட்கலாம், அப்போ அவர் வீட்டுக்கு சீக்கிரம் இடி சிபிஐலாம் வரப்போகுது பொழுது அப்படின்னு. இது ஏன் முக்கியத்துவம் பெறுது அப்படின்னா, இப்போ நம்ம பேசுகிற சில விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா அரசியல் தெரிஞ்சவங்க பார்ப்பாங்க, அரசியல் தெரியாத மக்கள் நம்ம பேசுகிறதான் கேட்க மாட்டாங்க, அவங்களுக்கு புரியாது. அவங்க எலெக்ஷன் டைமில் வருவாங்க, அவ்வளோதான். ஆனால் இந்த மாதிரி ஒரு நடிகர்கள் சொல்லும்போது, இப்போ நடிகர், அந்த நடிகருடைய பேரை நீங்கள் சொன்னீங்கன்னா கூட அவங்க மனைவி பேர், அவர் இதுக்கு முன்னாடி எத்தனை தடவை கல்யாணம் ஆச்சு, இதெல்லாம் மக்கள் சொல்லுவாங்க. ஆனால் அவர்களுக்கு அரசியலை பற்றி பெருசாக நாட்டம் இருக்காது. ஆனால் சினிமாவை பற்றி அவ்வளோ தெரியும். தப்பாக சொல்லலை. அப்படிப்பட்டவர்களுக்கு இன்றைக்கி போய் சேரணும்னா, இப்போ ராகுல் காந்தியை பற்றி இவர் சொன்னால் இன்னும் நிறைய மக்கள்கிட்ட போய் சேரும். இன்னும் குறிப்பாக சொன்னால் இன்றைக்கி வந்து தேர்தல் நடக்கக்கூடிய இந்த சமயத்தில் இந்த வீடியோ வைரல் ஆகிறது bjpக்கு சிக்கல். இந்தியா முழுக்க நம்ம சொல்லிட்டோம்னா எவ்வளவோ தலைவர்கள் இருக்காங்க. இப்போ bjpயில் பார்த்தீங்கன்னா ஐயா modi இருக்கார், அவருக்கு ஈக்குவலாக இப்போ வந்துட்டு இருக்கிறது ஐயா யோகி வந்துட்டுருக்காரு. modiயை விட நான் சளைச்சவன் இல்லைங்கிற அளவுக்கு இன்றைக்கி பவன் கல்யாண் வந்துட்டு இருக்காரு. அவர் தான் இன்னும் கொஞ்ச நாள் அவரே கடவுள்னு சொன்னாலும் சொல்லுவார் பொழுது. இப்போ பவன் கல்யாணோட ஆக்டிவிட்டிலாம் பார்த்தீங்கன்னா modi பண்ணுற வேலையை இவர் பண்ணுறார். modi தான் குகையில் உட்காந்து தியானம் பண்ணுவார், அப்படி உருளுவார். இவர் என்னடான்னா தெய்வ கூத்தம் ஆகி போச்சுன்னு இவரே போய் துடைக்கிறாரு, யாகம் பண்ணுறது, அப்புறம் எல்லாத்தையும் மிரட்டுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கார். அப்போ எல்லாருமே இன்றைக்கி ஆன்மீகத்தில் திளைத்து கொண்டிருக்கிறார்கள். யோகியா, modiயா, பவனா, இப்படி பல பேர் திளைச்சு கொண்டிருக்கும்போது இந்தியாவில் பெரும்பாலும் இன்றைக்கி தேசிய அளவில் தலைவர்கள் நிறைய பேர் இருக்கலாம். ஆனால் bjp, RSS இந்த ரெண்டையும் அவ்வளவு கடுமையாக எதிர்க்கக்கூடிய இந்தியாவில் ஒரே தலைவர், பல தலைவர்கள் இருக்காங்க, பட் அதில் வந்து ரொம்ப ரொம்ப குறிப்பிடத்தக்கவர் ராகுல் தான். ஏன்னா எப்பயுமே modi, amitsha, அது யாருனாலும் சரி, modi, amitsha, யோகி, bjpயில் நட்டாக்கிட்டால் எல்லாருமே ஒரே ஒரு ஆள் தான் பேசுவாங்க, rahulgandhi மட்டும்தான். ஒரு குடும்பம், ஒரு குடும்பம், ஒரு குடும்பம் அப்படிங்கிறத பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த குடும்பத்தை பார்த்தா அவங்களுக்கு அவ்வளோ பயம், வந்துருவாங்களோ அப்படின்ட்டு என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க, ஒன்றும் முடியல. அப்போ இன்றைக்கி ரிப்போர்ட் என்ன சொல்லுது, உங்களுக்கு மும்பை உங்களுக்கு தெரியும், மும்பையில் வந்து அதான் பாலிவுட்டே இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சாமானிய மக்களிடத்திலும் இந்த ஒரு கருத்து போய் வந்து ராகுல் காந்தியை பற்றி புகழ்ந்து பேசின கருத்து வந்து மக்கள்கிட்ட நிறைய பேர்கிட்ட போய் சேர்றது bjp ரசிக்கலை. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஒட்டுமொத்த ஊடகங்களும், அதாவது நீங்கள் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பார்த்தீங்கன்னா இந்தியா டுடே, ஆஸ்தக்கு சொல்லிக்கிட்டே போகலாம், எல்லாமே அது எல்லாமே பார்த்தீங்கன்னா modi அவர்களை பற்றி மட்டுமே புகழ்ந்து பேசும். இந்த கொல்கத்தா மருத்துவ மாணவி விஷயம் நமக்கு தெரிஞ்சு 30-40 நாள் அதே தான் செய்தி. நீங்கள் எப்போ நீங்கள் சேனலை திறங்க இங்கிலீஷு அதான். ஏன்னா modi அவர்கள் அந்த அளவுக்கு பின்னால் விளம்பரம் தராரு. ஏன்னா அதானிலேருந்து எவ்வளோ பேர் அதில் இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி அந்த மாதிரியான செய்திகள் வரும்போது பெரும்பாலும் வந்து திரை நட்சத்திரங்களாகட்டும் விளையாட்டு வீரர்களாகட்டும் யாருமே modi எடுத்து பேச முடியாது. இப்போ பிரகாஷ்ராஜ் இங்கே மட்டும் ஒருத்தர் பேசிட்டு இருக்கார், மற்றபடி ஏதாவது பேசுகிறாங்களா இன்றைக்கி? அப்போ modi யை பார்த்து அவ்வளோ ஒரு பயம் இருக்கக்கூடிய சூழ்நிலை மாறி rahulgandhi சொல்கிற மாதிரி உளவியல் ரீதியாக modi க்கு ஒரு பயம் வந்துருச்சு நேரில். அது உண்மைதான். ஏன்னா இப்போ எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. இல்லைன்னா சைஃப் அலிகான் இப்படி பேசுவாரா? உடனே இன்னும் கொஞ்ச நாளில் சொல்லுவாங்க அவர் முஸ்லீம்ங்க அதனால் பேசுவாருன்னு கூட சொல்லலாம். ஆனால் என்னென்னா இந்த மாதிரியான கருத்துக்களை bjp எதிர்பார்க்கல. தொடர்ந்து bjp இன்றைக்கி rahulgandhi யை பற்றி பொய் பேசுகிறாரு, வெளிநாட்டில் போய் இந்தியாவை காட்டி கொடுக்குறாரு, அதாவது அவர் தீவிரவாதின்னு சொல்கிற அளவுக்கான பேச்சுக்கள், அவருடைய நாக்கா இருப்பேன், அவரை கொன்றுவேன், என்னென்னமோ பேச்சு. அப்போ இந்தியா முழுக்க ஒரே ஒருத்தர் modi யும் அதுவும் குறிப்பாக RSS அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு ஆபத்தான இயக்கம்ங்கிறது rahulgandhi தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. இந்த இடஒதுக்கீடு பிரச்சனையில் bjp எவ்வளோ ரெட்டை வேடம் போடுதுன்னு சொல்லிட்டு இருக்காரு. மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துறதில்ல, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதில்ல, தலித் மக்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்கறதில்ல, முஸ்லீம்களுக்கான பிரதிநிதித்துவம் கொடுக்கறதில்ல, இப்படி எல்லா விஷயத்து குறிப்பாக ஓபிசியை டவுன் பண்ணதில் modi க்கு ஒரு பெரிய பங்கு உண்டு. இன்றைக்கி அண்டர் செக்ரட்டரியில் எத்தனை பேர் ஓபிசியில் இருக்காங்க, எத்தனை பேர் பழங்குடியினர் இருக்காங்கன்னு அவர் கேட்குறாரு கேள்வி. நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் கொஞ்சம் ஆழமாக யோசனை பாருங்கள். இந்த அரசாங்கம் வரத்துக்கு முன்னாடி, இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பின்னாடி கொஞ்சம் யோசிங்க. இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு அதற்கு முன்பு உச்சநீதிமன்றம் பார்த்த பார்வை என்ன? யாருக்குமே பெயில் கிடைக்காது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வந்து பிணை கொடுக்கும்போது நீங்கள் செக்ரட்டரியேட் போகக்கூடாது, நீங்கள் கையெழுத்து போடக்கூடாது, இப்படி கடுமையான கட்டுப்பாடு. நம்ம இவர் மணிஷ் சிசோடியாவுக்கு ஜாமீனே மறுக்கப்பட்டது. சொல்லிக்கிட்டே போகலாம். இதற்கு முன்னாடி பார்த்த பார்வை, அதற்கு பிறகு பார்த்த பார்வை. இப்போ பார்த்தீங்களா கொஞ்ச நாளாக modi பெரும்பான்மை இல்லாத போது இப்போ உச்சநீதிமன்றம் பார்க்குற பார்வை எல்லாமே ரிலீஸு. modi சொல்கிற எதையுமே கேட்குற நிலைமையில் இல்லை. இப்படி உச்சநீதிமன்றத்துடைய பார்வை மாறி இருக்குது. அதுக்கு காரணம் மெஜாரிட்டியாக இந்தியா எப்பப்போ மெஜாரிட்டி ஆட்சி நடக்கிறதோ, அது இந்திரா காந்தி இருக்கும்போதும் சரி, மெஜாரிட்டியாக எப்பப்போ ஆட்சி நடக்கும் போதோ அப்போ உச்சநீதிமன்றம் ஒரு பார்வையை பார்க்குது. எல்லா புலனாய்வு அமைப்புகளும் ஒரு பார்வையை பார்க்குது. மைனாரிட்டி ஆட்சி நடத்தும் போது ஐக்கிய குஜரால், தேவகவுடா சொல்லி விபி சிங்கு, சந்திரசேகர், இங்கே இப்போல்லாம் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் வேற ஒரு பார்வையை பார்க்குது. அப்போ rahulgandhi ன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு நபர் இல்லைன்னா தனிப்பட்ட நபர் தான் சொல்லுவோம். ஏன்னா அவர் ஒருத்தர் தான் போன தேர்தலில் இழுத்து கட்டி கொண்டு போனார். இல்லைன்னா இந்த அளவுக்கெல்லாம் congress இந்த அளவுக்கு சீட் வாங்கியிருக்காது. இந்தியா கூட்டணி கூடயும் மிங்கலாகி எனக்கு பிரதமர் போஸ்ட்லாம் வேணாங்க, நான் கம்மியான சீட்டில் நிற்கிறேன், இதெல்லாம் யார் முடிவு எடுத்தது?
congress வந்து நினச்சிருந்தா இல்லை அவ்வளோ சீட்டில் நிற்பேன், congress உக்கு சீட்டு நின்னதே கம்மி, எப்படி மெஜாரிட்டி வரும்? பரவாயில்ல, நமக்கு எதிரி வந்து modi, modi அடிக்கணும்னா நம்ம இறங்கி தான் போகணும். rahulgandhi மட்டும் போன தேர்தல் இல்லை இல்லை நான் வந்து தனிச்சு போகிறேன் அப்படி ஏதாவது சொல்லி மம்தா பானர்ஜி மாதிரி கோவப்பட்டிருந்தாருன்னா இன்றைக்கி modi பெரும்பான்மையான இடத்துல உட்காந்துருப்பார். இப்போ rahulgandhi அவ்வளோ தூரம் பண்ணியே bjp ஜெயிச்சதுக்கு காரணம் என்ன? கடைசி நேரத்தில் நாயுடுவை போய் பிடிச்சது, நிதிஷை கொண்டு வந்தது, ஏதோ ஒன்று பண்ணி என்னென்ன பண்ண முடியுமோ congress லேருந்து அவங்களுடைய வங்கி கணக்கை லாக் பண்ணி அவங்கள செலவே பண்ண விடாமல் பண்ணது, எலக்ட்ரோல் பாண்டு மூலியமாக நிறைய லாபத்தை இவங்க அடித்தது, அப்புறம் modi க்கு ஏற்ற மாதிரி தேர்தல் நடத்த பண்ணுறது. இன்னும் குறிப்பாக சொன்னீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் வாக்குப்பெட்டி இதெல்லாம் ஒரு நம்பகத்தன்மை இல்லாதது. தேர்தல் ஆணையரை இவருக்கு ஏற்ற மாதிரி ஒருத்தரை மாற்றி இவருக்கேற்ற மாதிரி தேர்தல் வச்சது. வெறுப்பு பிரச்சாரத்தை இவர் பண்ணால் கேஸ் இல்லை, அதே ராகுல் காந்தியோ பிரியங்காவோ பண்ணால் அவங்க மேலே கேஸு. இந்தியா முழுக்க தேர்தல் ஆரம்பித்ததுக்கப்புறம் எத்தனை பேர் வீட்டில் ரைடு பண்ணாங்க? இப்படி எல்லாம் இருந்தும் modi வந்து ஒரு ஆள் மேலே கை வைக்கிறார், யாரு மேலே? கெஜ்ரிவால் மேலே. ஆனால் கெஜ்ரிவாலுக்கு இல்லாத அனுதாபம் ஏன் ராகுல் காந்திக்கு வருது? அனுதாபம்னா ஒரு பெரிய பேர். கெஜ்ரிவால் தூக்கி உள்ளே வைக்கிறார். ஆனால் கெஜ்ரிவால் என்ன சொல்கிறாரு? நான் தான் வந்து இந்தியாவில் வரப்போகிறேன் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்திய பிரதமரெல்லாம் யாரை தேர்ந்தெடுப்பீர்கள்? modi, rahulgandhi, கெஜ்ரிவால் பின்னாடியே வந்தார். அப்போவே நம்ம சொன்னோம், இல்லைங்க கெஜ்ரிவால் அவ்வளோலாம் இது இல்லைங்க, அவர் இருக்கலாம், பட் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய congress ஐ வந்து அந்த அளவுக்கு ஈஸியாக நீங்கள் கெஜ்ரிவால் ஓவர்டேக் பண்ணிட்டு போக முடியாது. டெல்லி சின்ன யூனியன் பிரதேசம், பஞ்சாப், அதுக்கு வந்து தமிழ்நாடு, ஆந்திரா இங்கெல்லாம் வர முடியாதுங்க. எல்லா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய கட்சி congress உங்க அப்படின்னும். இல்லை இல்லை, அவர் வந்து என்ன பண்ணார், congress ஓட சேர்ந்து நின்று அவருடைய உள்ளே போனதுக்கு அப்புறமும் டெல்லியில் பெருசாக வாக்கு வாங்கலை. நமக்கு என்ன கேள்விப்படுறோம்னா அடுத்து பஞ்சாப்லேயே இந்த அளவுக்கு அவங்க ஜெயிப்பாங்களான்னு சந்தேகம். அதோடு அவ்வளோ எல்லை சுருங்கிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குஜராத்தில் ஒரே ஒரு சீட்டு மட்டும்தான். மத்திய பிரதேச, ராஜஸ்தானில் அதாவது என்னென்னா ஒரு 1000 இவ்வளோ தான். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இப்போ நடக்க போகிற ஹரியானால 500 750 ஓட்டில் வாங்க போகிறாங்க. தேவையில்லாமல் தனிச்சு நிற்கிறார். அப்போ modi என்ன நினைக்கிறாரு, தனக்கு இணையாக யாராவது ஒருத்தர் வந்தார்னா அவர் அவுட் பண்ணுறதுக்கு இன்னொருத்தர் உருவாக்குவார். அதுதான் நினைக்கிறேன் கெஜ்ரிவால். ஏன்னா கெஜ்ரிவாலுக்கு சமீப காலத்தில் கெஜ்ரிவாலும் bjp நடக்கிற விதத்தெல்லாம் பார்த்தா ராகுல் அவுட் பண்ணுறதுக்கு இவர் திட்டமிட்டு இவங்களை பயன்படுத்துகிறாங்களோ, சும்மா ஆர்எஸ்எஸ்க்கு கேள்விகள், அந்த கேள்விகள், அந்த கேள்விகள், இந்த கேள்விலாம் கேட்குறாங்க. எல்லாம் ரைட்டு. அது எப்படி இவ்வளோ நாள் இல்லாமல் வந்து கெஜ்ரிவால் வந்து ஹரியானா எலெக்ஷனுக்கு விட்றாங்க bjp? அப்போ என்ன காரணம்? ஓட்டை பிரிக்கிறது தானே. அவர் ஒருவேளை congress ஓட கூட்டணி வச்சா அந்த கேள்வி எழாது. கரெக்டாக அவர் தனிச்சு நிற்கிறேங்கிறாரு. அப்போ எல்லாத்தையும் இங்கே இன்றைக்கி இருக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது தினைக்கும் இப்போ நான் சட்டமன்றத்தில் நேற்று வந்து கெஜ்ரிவால் பேசுகிறாரு, இல்லை இல்லை நான் என்னையும் மணிஷ் சிசோடியாவை பார்த்து பயந்துட்டாங்க அப்படிங்கிறாரு. நீங்கள் சட்டமன்றத்தில் என்ன வேணால் பேசுங்க, ஆனால் இந்தியாவின் குரலாக, இந்தியாவில் modi யை எதிர்க்கக்கூடிய ஒரே குரலாக இருக்கக்கூடிய rahulgandhi, அதை உறுதிப்படுத்தும் விதமாக தான் இந்த சைஃப் அலியுடைய பேச்சு. இந்த சைஃப் அலி பேச்சை நம்ம ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து பேசுகிறோன்னா, இன்றைக்கி காய்கறி கடைக்காரங்கள்லேருந்து சாதாரண இருக்கவங்க இந்த சினிமா தானே எல்லாம் யூடியூப்பு ஃபேஸ்புக்கெலாம் எல்லாரும் தானே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ இந்த பதிவு இன்றைக்கி வைரல் ஆகும்போது பலதரப்பட்ட மக்களின் பார்வையில் இது படுது. அப்போ rahulgandhi பற்றி பேசாத ஆட்கள்லாம் பேசுவாங்க, அப்படி என்ன ஒரு போல்டாக பேசினார்? இந்த விவாதங்கள் வர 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 bjpக்கு நல்லதில்லை. ஏன்னா மகாராஷ்டிராவில் தேர்தல், இந்த விஷயத்தை அவங்க எதிர்பார்க்கலை. சொல்ல முடியாத, அவங்க வீட்டில் ஈடு இருந்தாலும் வரும். modi சொல்கிறோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியலில் rahulgandhi கரத்தை ஏன் வலுப்படுத்தணும் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு மோசமான ஆட்சி இந்திய வரலாற்றுக்கு இது வரைக்கும் நடந்ததா? இந்த மாதிரியான ஒரு பிரதமர், நேரு அவர்களை பற்றி இந்திரா காந்தி அவர்களை தரந்தாழ்ந்து விமர்சிக்கக்கூடிய பிரதமர், வெளிநாட்டிலையும் போய் இந்தியாவை குறை சொல்லக்கூடிய பிரதமர். நான் 2014 வரைக்கும் இந்தியா இருண்ட ஆண்டு இருந்துச்சு, ஏன்டா பிறந்தோன்னு மக்கள் வேதனையில் இருந்தாங்க, நான் வந்து உன்னை தான் பண்ணேன் அப்படின்னு இவர் சொல்லும் போது எல்லாத்தையும் அவமானப்படுத்துகிறார். வெளிநாட்டிலையும் போய் நம்மளை அவமானப்படுத்திகிட்டு இருக்கார். இப்படி ஒரு பிரதமர், அதாவது என்னென்னா, ஒருவர் போனதுக்கு பிறகு தான் அவர் பண்ண ஊழல் எல்லாம் தெரியும். ஆனால் இவர்கள் இருக்கும்போதே இவர்கள் வந்து சிஏஜி அறிக்கையில் எவ்வளோ ஊழல் பண்ணாங்க, மாநில அரசுக்கு கொடுக்கக்கூடிய வருவாயில் எவ்வளோ ஊழல் பண்ணாங்க, ஒவ்வொரு நாள் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. மணிப்பூர் ஆகட்டும், அஸ்ஸாம் ஆகட்டும், அது ஹரியானாவாகட்டும், ஹத்ராஸ் ஆகட்டும், ஆந்திரா வெள்ளம் ஆகட்டும், இப்படி எல்லா இடத்துலையும் மக்களை போய் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய rahulgandhi எங்கே? நேராக ரஷ்யா, அமெரிக்கா விமானத்திலேயே பறந்துட்டு இருக்கக்கூடிய modi எங்கே? சொந்த நாட்டில் மணிப்பூரே பார்க்காதவர் modi. அதனால தான் இந்த பதிவு ரொம்ப முக்கியங்கிறோம். இதை இப்போ கொண்டாடுறாங்கல்ல, இப்போ modi யும் இதுக்கு ஒரு டஃப் கொடுக்கறதுக்கான வேலை பண்ணுவாங்க. அவங்களுக்கு நினைக்கல இந்த மாதிரிலாம் வரும்னு. அதுவும் இந்தியா டுடே தெரியாமல் பண்ணிட்டாங்க. இப்போ இந்தியா டுடே bjpக்கு ஆதரவாக தான் பண்ணுவாங்க. அந்த வீடியோ அவங்க அவர் சொல்ல தெரியாமல் சொல்ல போய் இது இப்போ பெருசாக வைரல் ஆகிடுச்சா, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திக்கு முடாடிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கங்கனா ராகாவத்தை வச்சு ஏதாவது மேக்கப் பண்ணலான்னு பார்க்குறாங்க. காலம் கடந்த முயற்சின்னு நினைக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.